Eagle பர்னிச்சரில் ஃபெஸ்டிவல் ஆஃப் டிஸ்கவுண்ட் சேல். உலகத்தரம் வாய்ந்த பர்னிச்சர்கள் என அனைத்தும் சென்னையிலேயே மிக குறைந்த விலையில்.
நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்த வண்ணமே இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கனகராஜ் வழங்க கேட்போம். கனகராஜ், வணக்கம். நீர் வரத்து மற்றும் நீர் இறப்பு எவ்வளவாக இருக்கிறது அணையில, விவரங்கள்?
வணக்கம். தெற்கு ஆசியாவின் இரண்டாவது பெருமை பெரிய மண்ணணையாக கருதப்படும் பவானிசாகர் அணையானது அணையில் மொத்தம் முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு டிஎம்சி நீர் கொள்ளளவு கொண்ட இந்த அணையானது நூத்தி ஐந்து அடி உயரம் வரை நீர் தேக்கி வைக்க முடியும். இந்த அணையை பொறுத்த மட்டில் இதற்கு கேரளாவின் வடபகுதிகள், அதாவது கேரளாவின் வடபகுதி மற்றும் நீலகிரி மலைப்பகுதிகளில் பெய்யும் மழை நீர் பவானி ஆறு மற்றும் மாயாறு இரண்டு ஆறுகள் வழியாக பவானிசாகர் அணைக்கு வந்து சேர்கிறது. கடந்த இரு நாட்களாக பவானிசாகர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் அணைக்கு நீர்வரத்து வெகுவாக அதிகரித்துள்ளது. பவானி ஆறு ஆற்றிலும் மாயாற்றிலும் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டுள்ளது. நேற்று பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து பதினோராயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு கனஅடியாக இருந்த நிலையில் இன்று நீர்வரத்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி பதிமூணு கனஅடியாக அதிகரித்துள்ளது. கனமழை காரணமாக நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. நேற்று அணையின் நீர்மட்டம் நூறு அடியை எட்டிய நிலையில் இன்று நூத்தி ஒரு அடியை கிட்டத்தட்ட எட்டியுள்ளது. அதாவது இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி அணையின் நீர்மட்டம் நூறு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது ஆறு அடியாக உயர்ந்துள்ளது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் அணையின் நீர்மட்டம் இரண்டு அடி உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வரும் உயர்ந்து வருவதால் பாசன பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அதே சமயம் பவானிசாகர் அணையை பொறுத்த மட்டிலும் அக்டோபர் மாத இறுதி வரை நூத்தி ரெண்டு அடி வரை மட்டுமே நீர் தேக்கி வைக்க முடியும் என்ற விதிமுறை உள்ளது. இதன் காரணமாக அணையின் நீர்மட்டம் நூத்தி இரண்டு அடி எட்டியவுடன் அணையிலிருந்து பவானி ஆற்றில் உபரிநீர் திறக்கப்படும் என நீர்வளத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நீர்வளத்தை அதிக நீர்வளத்துறை அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர்.
நன்றி கனகராஜ்.
Eagle Electronics Festival of Discount Sale. Home appliances and kitchen appliances அனைத்தும் சென்னையிலேயே மிக குறைந்த விலையில்.